ஓம் ஸ்ரீ காலபைரவர் போற்றி போற்றி. ஓம் பைரவனே போற்றி. ஓம் பாபநாசகனே போற்றி. ஓம் பயநாசகனே போற்றி. ஓம் அஷ்டரூபனே போற்றி. ஓம் அஷ்டமி தோன்றலே போற்றி. ஓம் அயன் குருவே போற்றி. ஓம் அறங்காவலனே போற்றி. ஓம் அகந்தை அழிப்பவனே போற்றி. ஓம் அடங்காரியின் அழிவே போற்றி. ஓம் அற்புதனே போற்றி. ஓம் அசிதாங்க பைரவனே போற்றி. ஓம் ஆனந்த பைரவனே போற்றி. ஓம் ஆலய காவலனே போற்றி. ஓம் இன்னல் பொடிப்பவனே போற்றி. ஓம் இடுகாட்டில் இருப்பவனே போற்றி. ஓம் உக்கிர பைரவனே போற்றி. ஓம் உடுக்கை ஏந்தியவனே போற்றி. ஓம் உதிரம் குடித்தவனே போற்றி. ஓம் உன்மத்த பைரவனே போற்றி. ஓம் உறக்கையில் காப்பவனே போற்றி. ஓம் ஊழ்வினை தீர்ப்பவனே போற்றி. ஓம் எல்லை தேவனே போற்றி. ஓம் எளிதில் இறங்குபவனே போற்றி. ஓம் கபாலதாரியே போற்றி. ஓம் கங்காளமூர்த்தியே போற்றி. ஓம் கர்ப்பபங்கனே போற்றி. ஓம் கால்பந்த பைரவனே போற்றி. ஓம் கதாயுனதனே போற்றி. ஓம் கனல் வீசும் கண்ணனே போற்றி. ஓம் கனல் வீசும் கண்ணனே போற்றி. ஓம் கருமேக நிறனே போற்றி. ஓம் கட்வாங்கர் தாரையே போற்றி. ஓம் கலவை குலைப்போனே போற்றி. ஓம் கருணாமூர்த்தியே போற்றி. ஓம் காலபைரவனே போற்றி. ஓம் கபாலிகர் தேவனே போற்றி. ஓம் கார்த்திகையில் பிறந்தவனே போற்றி. ஓம் காலஷ்டமிநாதனே போற்றி. ஓம் காசிநாதனே போற்றி. ஓம் காவல் தெய்வமே போற்றி. ஓம் குரோத பைரவனே போற்றி. ஓம் கொன்றை பிரியனே போற்றி. ஓம் சண்ட பைரவனே போற்றி. ஓம் சட்டைநாதனே போற்றி. ஓம் சங்கார பைரவனே போற்றி. ஓம் சங்கடம் தீர்ப்பவனே போற்றி. ஓம் சிவ தோன்றலே போற்றி. ஓம் சிவாலயத்து இருப்போனே போற்றி. ஓம் சிசகனே போற்றி. ஓம் சீர்காழி தேவனே போற்றி. ஓம் சுடர் சடையனே போற்றி. ஓம் சுதந்திர பைரவனே போற்றி. ஓம் சிவாம்சனே போற்றி. ஓம் சுவேச்சா பைரவனே போற்றி. ஓம் சூலதாரியே போற்றி. ஓம் சூழ்வினை அறுப்பவனே போற்றி. ஓம் செம்மேனியனே போற்றி. ஓம் சேஸ்தபாலரனே போற்றி. ஓம் தட்சனை அழித்தவனே போற்றி.
ஓம் தலங்களின் காவலனே போற்றி. ஓம் தீது அழிப்பவனே போற்றி. ஓம் துர்சொற்பன நாயகனே போற்றி. ஓம் தெற்கு நோக்கனே போற்றி. ஓம் தைரியம் அளிப்பவனே போற்றி. ஓம் நவரச ரூபனே போற்றி. ஓம் நரசிம்ம சாந்தனே போற்றி. ஓம் நள்ளிரவு நாயகனே போற்றி. ஓம் நரகம் நீக்குபவனே போற்றி. ஓம் நாய் வாகனனே போற்றி. ஓம் நாடி அருள்வோனே போற்றி. ஓம் நிமலனே போற்றி. ஓம் நிர்வாணனே போற்றி. ஓம் நிறைவு அளிப்பவனே போற்றி. ஓம் நின்றருள்வோனே போற்றி. ஓம் பயங்கர ஆயுதனே போற்றி. ஓம் பகை அளிப்பவனே போற்றி. ஓம் பரசு எய்தவனே போற்றி. ஓம் பரசு எய்ந்தவனே போற்றி. ஓம் பலிபீடத்து உறைவோனே போற்றி. ஓம் பாவம் தீர்ப்பவனே போற்றி. ஓம் பாலபைரவனே போற்றி. ஓம் பாம்பணிந்த தெய்வமே போற்றி. ஓம் பாம்பணிந்த தெய்வமே போற்றி. ஓம் பிரளய காலனே போற்றி. ஓம் பிரம்ம சிஸ்தேதனே போற்றி. ஓம் பூசண பைரவனே போற்றி. ஓம் பூதங்களின் நாதனே போற்றி. ஓம் பெரியவனே போற்றி. ஓம் வைராக்கியநாதனே போற்றி. ஓம் மலநாசகனே போற்றி. ஓம் மகோதரனே போற்றி. ஓம் மகாபைரவனே போற்றி. ஓம் மலையாய் உயர்ந்தவனே போற்றி. ஓம் மகா குண்டலனே போற்றி. ஓம் மார்த்தாண்ட பைரவனே போற்றி. ஓம் கண்ணனே போற்றி. ஓம் முக்தி அருள்வோனே போற்றி. ஓம் முனீஸ்வரனே போற்றி. ஓம் மூலமூர்த்தியே போற்றி. ஓம் யாமவாதனை நீக்குபவனே போற்றி. ஓம் யாவர்க்கும் எளியவனே போற்றி. ஓம் ருத்ரனே போற்றி. ஓம் ருத்ரதாரியே போற்றி. ஓம் வடுக பைரவனே போற்றி. ஓம் வடூர்நாதனே போற்றி. ஓம் வடகிழக்கு அருள்வோனே போற்றி. ஓம் வடமாலை பிரியனே போற்றி. ஓம் வாரணாசி வேந்தே போற்றி. ஓம் வானவர்க்கு அழியவனே போற்றி. ஓம் விரும்பியதை அருள்வோனே போற்றி. ஓம் பிஷண பைரவனே போற்றி. ஓம் விழாமல் காப்பவனே போற்றி. ஓம் பைரவா போற்றி. ஓம் காலபைரவர் திருவடிகள் போற்றி போற்றி.
போற்றி.